யாரால் எங்கு எப்படி உருவாக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். விசுவாசத்தை பொறுத்தவரையில் மாண்புமிகு அம்மா அவர்கள் எனக்கு ஒரு நல்ல நற்சான்றிதழ் வழங்கியிருக்கிறார்கள் என்பது அனைவரும் அறிந்தது. எந்த சூழ்நிலையும் நான் கட்சி பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவர் உருவாக்கிய சக்திகள், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வளர்த்த சக்திகள், யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் எண்ணித்தான் பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் அனைவரும் இணைய வேண்டும் என்று தான் நான் சொன்னேன். ஏதோ யாரிடமும் நான் என்னை அழைத்து கொண்டு போய் யாரிடமும் சேர்க்க வேண்டும் என்று இதுவரை நான் சொன்னதே கிடையாது. ராஜன் செல்லப்பானன் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எனக்காக சிபாரிசு செய்கிறேன் என்று வேற சொல்லியிருக்கிறார். எனக்காக வேண்டி யாரும் பரிந்து பேச தேவையில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரிந்து கிடக்கின்ற அனைத்து சக்திகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். செயல்பட்டால்தான் எதிர்வரும் காலங்களில் எந்த தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கின்ற ஒரு வல்லமை சக்தி உங்களுக்கு இயற்கையிலேயே உருவாகும் என்பதை தான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேனே ஒழிய, எங்களை எல்லாம் சிபாரிசு செய்கிற மாதிரி ஒரு தோணியில் அவர் பேசியிருக்கிறார். அது அவருக்குரிய அழகல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். யாரிடமும் நாங்கள் எங்களை அழைத்துக் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னது கிடையாது, சொல்லவும் மாட்டோம்.
முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் வந்து ஓபி ரவீந்திரநாத் வந்து யாருன்னே தெரியல, நான் தேடி பார்க்குறேன் கூகுளில் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை கிளப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் ஏன்னா
ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், உதயகுமாருக்கு பதில் சொல்லுங்கள் என்று. வெங்கடேசன், டாக்டர் வெங்கடேசன் அவர்கள் பாசறையினுடைய மாநில செயலாளராக இருந்த பொழுது என் மகன் ரவீந்திரநாத்தையும் ஜெயபிரதீப்பையும் அழைத்து யாராவது ஒருவர் தேனி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக நான் போடுகிறேன் என்று சொல்லியிருந்தார்கள். என் மகன்கள் என்னிடம் வந்து சொன்னார்கள். அப்படியே என்று கேட்டு நான் டாக்டர் வெங்கடேசனை சந்திக்கின்ற பொழுது வெங்கடேசன் எந்த சோபாவில் உட்கார்ந்திருந்தார், அப்பொழுது உதயகுமார் எப்படி இருந்தார் அந்த நிலையில் என்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அதை சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் டாக்டர் வெங்கடேசன் நான் சொன்னது, தயவுசெய்து என் மகன்களை யாரையும் மாவட்ட செயலாளர் பதவிக்கு போட வேண்டாம் என்று சொன்னேன். ஏன் என்று கேட்டார். வாரிசு அரசியல் என்று சொல்வார்கள் எதிர்கட்சிகளுக்கு. இது எதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய பக்கத்தில் நான் இருப்பதனால் வாரிசில் என்று சில பிரச்சனைகளை கிளப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். மீண்டும் திரும்பவும் டாக்டர் வெங்கடேசன் அவர்கள் மாண்புமிகு அம்மாவிடம் சென்று இந்த மாதிரி பன்னீர்செல்வனுடைய பிள்ளைகளை யாராவது ஒருத்தரை, குழந்தைகளை யாராவது ஒருத்தரை, பையன்களில் யாராவது ஒருத்தரை போட வேண்டும் என்று நான் சொன்னதற்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போயிட்டார் என்று சொன்னார். அம்மா அவர்களும் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகிறார், போடுப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் சொல்லு பன்னீர்செல்வத்தில் சொல்லிட்டாங்க. அவர் திரும்ப வந்து சொன்னார், அம்மாவே சொல்லிட்டாங்க அப்படி சொன்னார். நான் மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள் அவருடைய அறையில் சென்று சந்தித்த பொழுது இந்த மாதிரி வெங்கடேசன் அவர்கள் என் பையன்கள் யாராவது ஒருத்தருக்கு மாவட்ட செயலாளர் போடு என்று சொல்லுகிறார் அம்மா அப்படின்னு கேட்டேன். வெங்கடேசன் சொல்லவில்லை, நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதை நான் மறுப்பதற்கில்லை, அப்படித்தான் வந்தது. ஆக 2008 காலத்தில் இதேதும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களே, நான் தான் பன்னீர்செல்வத்தினுடைய பையனுக்கு மாவட்ட செயலாளர் போடுவதற்கு உத்தரவிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு அடையாளம் தெரிந்தால் போதும். உதயகுமார் போன்ற எப்படி சொல்றதே புரியவில்லை. அவர் எப்படி வந்தார் என்பதெல்லாம் உங்களுக்கு மதுரையிலே வசிக்கின்ற உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆக அம்மாவே உத்தரவு போட்டதுக்கு பின்னால் யாருடைய சிபாரிசும் எங்களுக்கு தேவையில்லை. இனிமேல் உதயகுமார் எங்களை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
சார், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்ற வரைக்கும் ஃபண்ட் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் சொல்லி மத்திய கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க
ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றி இருமொழி கொள்கைதான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் இருமொழி கொள்கைதான் நம்முடைய தலையாய கொள்கையாக இருந்தது. இதையெதுவும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சட்டமன்றத்தில் அறிவித்து மாண்புமிகு அம்மா அவர்களும் தீர்மானமாக நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். நான் முதலமைச்சராக இருந்த பொழுது மும்மொழி கொள்கை பற்றி காங்கிரஸ் உறுப்பினர்கள் அப்பொழுது இருந்த காங்கிரஸ் பேசுகின்ற பொழுது நானும் எழுந்து திராவிட இயக்கத்தினுடைய எங்களுடைய தலையாய கொள்கை இருமொழி கொள்கைதான் என்று நானும் பேசியிருக்கிறேன். ஆக அந்திலிருந்து எங்களுக்கு எந்தவித இடர்பாடும் இல்லை. உறுதியாக சொல்கிறோம், தமிழக மக்கள் இருமொழி கொள்கையில் தான் தங்களுடைய உயிர் மூச்சாக நிலைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்? தேர்தல் வந்து 10 மாதம் தான் இருக்கு, பெருசா டைம்லாம் கிடையாது. எப்படி சார் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கா? ஊடகத்தை ஆதரவுல போய் சந்திக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தீங்க ஏழையா போறோம் டூர் போறோம்.
உறுதியாக சுற்றுப்பயணம் சென்று வாக்காளர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உறுதியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க.
சார், இந்த இரட்டை இலையை எதிர்த்து போட்டியிட்டீங்க, அதனால இரட்டை இலை சின்னத்தை உங்களுக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லை அவர் சொல்லி
கட்சியை பத்தி பேசக்கூடாதுன்னு ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு.
யாருங்க?
ஆர்பி உதயகுமார் இரட்டை இலையை எதிர்த்து போட்டியிட்டீங்க.
எதிர்த்து பலாப்பழ சின்னத்துல நீங்க போட்டியிட்டதுனால
சரி, இரட்டை இலையை எதிர்த்து நான் போட்டியிடுகிற சூழ்நிலை யாரால் எப்படி அந்த சதி உருவாக்கப்பட்டது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஆக எங்களுடைய பலத்தை, தொண்டர்களுடைய பலத்தை, அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமையை மீட்கும் குழுகின்ற பலத்தை நிரூபிப்பதற்காக நான் நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்தது. இருந்ததா என்னை தோற்கடிப்பதற்கு எனக்கு வழங்கப்பட்டது பலாப்பழ சின்னம், சுயேட்சை சின்னம், 22வது சின்னம், இரண்டாவது மிஷின் 6 பன்னீர்செல்வத்தை எங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அது இன்சில் ஓ வர்றது மாதிரி அவர் கொண்டு போய் நிப்பாட்டினார். என்னாச்சு? யாரு டெபாசிட் இழந்தது? யார் டெபாசிட் இழந்தது? இரட்டை இலையும் டெபாசிட் இழந்தது. இவர் கொண்டு போய் நிப்பாட்டினாரே, அவர்கள் அனைவரும் டெபாசிட் இழந்தது. ஆக டெபாசிட் இழப்பதற்கு முழு காரணகர்த்தா உதயகுமார் என்பதை நான் சுட்டி காட்ட கடமைப்பட்டு. வேற
சார், அதிமுக எடப்பாடி தலைமையில மெகா கூட்டணி அமைச்சு 26 வந்து ஆட்சி பிடிக்கும் சொல்லியிருக்காரு.
யாரு யாரு
எடப்பாடி பழனிசாமி 2026ல மெகா கூட்டணி
அவர் தலைவர் பெரிய கூட்டணி
24லயும் சொன்னார்.
அமைக்கப்பட்டு ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லியிருக்காரு.
இது கூட தான் பிஜேபி ஒத்து வரும்போது சொன்னார்.
சொல்லிட்டு நீங்களே சிரிக்கிறீங்க.
இல்ல சார், நீங்க சிரிச்சா
இது ஒரு படத்துல பாட்டு வர மாதிரி நீங்க பாட ஆரம்பிச்சிட்டீங்க. சரி,
வேணாம்
இல்ல, இப்ப கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நீங்களும் எந்த நிபந்தனையும் இல்லாம 3 பேரும் கட்சியில இணைவோம் கூடிய சீக்கிரம் சொல்லியிருக்கீங்க.
இல்ல இணைகிறதுக்கு தான் தம்பி இங்க சொல்றதுக்கு நாங்க போய் வந்து அங்க போய் வாசல் யார் வீட்டு வாசல் நிக்கல.
சாத்தியமா 2026ல
அனைவரும் இணைந்தால்
இல்ல தற்போது உள்ள
அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில்
தற்போது செங்கோட்டையன் பிரச்சனையும் கொஞ்சம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு.
முடிச்சுக்கிறேன். நான் முடிச்சுக்கிறேன். முடிக்கிறதுக்கு முன்னால் நீங்க எப்படி இப்படி கேள்வி கணைகளை எதிர்கட்சி மாதிரி சொன்னீங்கன்னா எப்படி? அனைவரும் தங்களுக்குள் இருக்கின்ற மனமாச்சரியங்களை விலக்கி வைத்துவிட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைகின்ற பொழுது அம்மா என்றும் ஜானகி அம்மா அணி என்றும் இரண்டு அணிகளாக நாம் பிரிந்திருந்தோம். தோல்வி அடைந்தவற்றும் சட்டமன்றத்தில் தோல்வியை தழுவினோம். தோல்வி வெற்றி தலைவர்கள் ஒன்று சேர்வதற்கு முன்னதாக தொண்டர்கள் அனைத்து தமிழ்நாடும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அதை பார்த்துதான் தலைவர்களே சேர்ந்தார்கள். ஆக பிரிந்தால் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்தியில் பிரிந்தால் இனி வரும் தேர்தல் எந்த தேர்தலிலும் இணையாமல் வெற்றி வர முடியாது என்பதுதான் தமிழக மக்களுடைய தீர்ப்பாக 11 தேர்தலில் இருந்திருக்கிறது. ஒற்றை தலைமை வந்தால் உறுதியாக பழனிசாமி தலைமையில் முழு வெற்றியை பெறுவோம் என்று நின்ற தேர்தல் அத்தனை தேர்தலும் தோல்வியை தெளிவிருக்கிறோம் பிரிந்திருந்த காரணத்தினால்.
சார், விஜய்க்கு வந்து ஒய் பிரிவு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன மத்திய அரசு கொடுத்துருக்காங்க, கேட்க வேண்டியது நீங்க மத்திய அரசு, பன்னீர்செல்வத்தில்.
தமிழகத்துல இதுவரை இல்லாத தலைவர்கள் புதுசா வர
நம்ம மூத்த அரசியல் தலைவர் செங்கோட்டையன் வந்து தற்போது வந்து அம்மா படம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருக்காங்க. அதை பத்தி உங்களை கருத்து?
அவருடைய பாவம், அவருடைய மனத்தாங்கல்ங்க. தலைவர் காலத்திலே அவர் மாவட்ட செயலாளர், 23 ஆண்டுகள் மாவட்ட செயலாளர், 9 முறை சட்டமன்ற தேர்தல் என்று 7 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அனைத்து தர மக்களிடத்திலும் நல்ல பெயர் வாங்கியிருக்கிறார். அவரின் கட்சி கீழ் தமிழகம் மட்டுமல்லாமல், ஈரோடு மாவட்டம் அல்லாமல் தமிழகம் அனைவரும் நன்றாக பரிச்சயமாகக்கூடியவர். எந்த வேலை சொன்னாலும், கட்சி பணி சொன்னாலும், தலைவராக இருக்கின்ற காலத்திலும் சரி, மாண்புமிகு அம்மாவுடைய காலத்திலும் சரி, அவர் தன்னுடைய பணியை முழுமையாக நிறைவேற்றியிருக்கிறார், நிறைவாக நிறைவேற்றியிருக்கிறார் என்பதுதான் அவருக்கு இருக்கின்ற நல்ல பெயர். அவர் மனஸ்தாங்கள் என்னன்னா, இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவர். இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக, வரலாற்று இயக்கமாக உருவாக்கியவர், வளர்த்தவர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள். இந்த இருவரும் தலைவர்களுடைய படங்கள் இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு 1.5 கோடி தொண்டர்கள் வெம்பி வெதுங்கிக் கொண்டிருக்கிறார். இளைவருக்கும் அனைவருக்கும் அந்த மனத்தாங்கல் இருக்கிறது. எங்க மாவட்டத்தில் ஒரு போஸ்டர் பார்த்தேன். ஒரு மாவட்ட செயலாளர் இப்ப போட்டிருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் கடந்து நடந்து முடிந்த நகராட்சி மன்ற தேர்தலில் திமுகவில் 2 பிரிவா போட்டி போட்டாங்க எங்க நகர்மன்ற தலைவருக்கு. அப்பொழுது ஒரு நகர்மன்ற தலைவர் அவர் அழைத்து கொண்டு போய் எங்க டிஎம்கே எம்எல்ஏ போய் பேரம் பேசி வாங்கிட்டு நம்மளிடம் இந்த 6 பேரையும் கூட்டு போய் வாங்கி கொடுத்து விட்டாரு. இன்னைக்கு அவர் மாவட்ட செயலாளர், எங்க தேனி மாவட்டத்தில் ஒரு பிரிவுக்கு மாவட்ட செயலாளர். அவர் படத்தை நேற்று பார்த்தேன், நடுவில் அவர் படத்தை பெருசாக போட்டிருக்காங்க. எடப்பாடி படத்தை காலடியில் போட்டிருக்காங்க, அவர் காலடியில் கீழே. இது அவருடைய பண்பாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட மறு உருவம் தான் எடப்பாடியார்னு சொல்லிட்டு இல்ல இல்ல
ஐயோ சாமி, மறுபடியும் மறுபடியும் நீங்க நகைச்சுவையாவே கேட்டுக்கிறதா எப்படிங்க?
டப்பிங் வாய்ஸ், டப்பிங் வாய்ஸ் சொல்லிருக்காங்க
சார், 2026 வந்து என்டிஏ கூட்டணியில இருப்பீங்களா இல்ல வேற ஏதாவது கூட்டணி இருப்பீங்களா 26ல?
யாரு ஏன் பொறுமையா இருங்க, நீங்க அதுக்குள்ளே சிண்டு முடிஞ்சு விடுறீங்களே எங்களை.
இல்ல சார்.
டைம் ஆச்சு,
சார். இந்த
சரி,
கூப்பிட்றேன்.
டப்பிங் வாய்ஸ்ன்னு சொல்றாரு முதல்வர் வந்து, எடப்பாடி வந்து பிஜேபியோட டப்பிங் வாய்ஸ் அப்படின்னு
யாரு
முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க.
முதலமைச்சர் வந்து.
அது எந்த விதத்தையும் அவர் தான் விளக்கம். நம்ம அந்த மாதிரி சண்டையெல்லாம் எனக்கு போட தெரியாது.
டைம் ஆச்சு, கூப்பிட்றேன்.